மீண்டும் மீண்டும் ஸ்டிக்கர் ஒட்டிய திமுக, காரி துப்பி கழுவி ஊற்றிய அண்ணாமலை, கூச்சப்படாமல் செய்ததே செய்யும் திமுக, அதை பற்றி தான் பார்க்க போறோம். அடுத்ததாக அறிவாலய வாசலில் தேவுடு காத்த ஆண்டவர் கமலுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம ஏமாற்றிய திமுக. கடந்த தேர்தல் காலகட்டங்கள்ல கமல் அவர்கள் உணர்ச்சி பொங்க அரசியல் விளம்பரங்கள்லாம் நடிச்சார் இல்லையா, அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு கமலை பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க இந்த நெட்டிசன்கள். போதா குறைக்கு இந்த தினமலர்கார வர கமலை பங்கமா சதைச்சிட்டு இருக்கான். அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். திமுக மீது பாஜக தொடர்ந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஊழல். இந்த ஊழல் மட்டும் இல்லாம இன்னொரு குற்றச்சாட்டையும் பாஜக தொடர்ந்து வைக்கிறாங்க. அது என்னன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது. இந்த திமுக எப்ப பார்த்தாலும் பாஜக திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, மத்திய அரசை கண்டமேனிக்கு விமர்சனம் பண்றாங்க. ஆனா மத்திய அரசுன்னு சொல்லாம இங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மத்திய அரசு மந்திரிகளை இவங்க ஒன்றிய அரசு மந்திரிகள்னு சொல்றாங்க. தொடர்ந்து திமுகவானது மத்திய அரசு கூட சண்டை தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் மத்திய அரசு கொண்டு வர திட்டங்கள், மக்களுக்காக மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சப்படாம அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி இது ஏதோ மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக திமுகவே இந்த திட்டங்களை கொண்டு வர மாதிரியும் விட கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த பாஜக காரங்க சொல்லிட்டு வர்றது. இதை தொடர்ந்து பாஜகவோ அண்ணாமலையோ எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எதுக்கெல்லாம் திமுக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கொஞ்சம் கூட திருந்தாம திமுக தொடர்ந்து எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதற்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பயங்கரமா கடுமையா தாக்கி ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு, விமர்சனம் ஒண்ணு முன்னெடுத்து வச்சிருக்காரு. இந்த திமுகக்கு கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது, எப்படி கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இப்பதான் ஒரு 2 நாள் முன்னாடி தமிழக பாஜகவுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல வெக்கம் மானம் சூடு சொரணனா என்னன்னு கேட்கிற உளுத்து போன ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி பாஜக சொல்லியிருந்தாங்க. இப்ப மறுபடியும் திமுக இத மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். பத்ம விருது பெற்ற சின்ன பிள்ளைக்கு வீடு முதலமைச்சர். பத்மஸ்ரீ விருது பெற்ற மதுரை சேர்ந்த சின்ன பிள்ளைக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ஏற்கனவே அரசால் ஒதுக்கப்பட்ட 1 சென்ட் நிலத்துடன் கூடுதலாக 380 சதுர நிலப்பட்டா வழங்கப்படும். சின்ன பிள்ளைக்கு வீடு கட்டி தரும் பணி இந்த மாதமே தொடங்கப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு. இதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலே சொல்லியிருந்தாரு. அதையும் கொஞ்சம் பாருங்க. பத்மஸ்ரீ சின்ன பிள்ளை அவர்கள் பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் தனக்கு உறுதியளிக்கப்பட்ட வீடு இதுவரை வழங்கப்படவில்லை என்ற வேதனையுடன் பேசிய காணொலியை கண்டேன். கவலை வேண்டாம், ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்ட வீட்டு மனையுடன் கூடுதலாக 380 சதுர அடி நிலத்துக்கான பட்டா வழங்கப்படுகிறது. மேலும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அவருக்கு புதிய வீடும் வழங்கப்படும். இந்த மாதமே கட்டுமான பணிகள் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்முடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க மாட்டாரு. அவரும் அவருடைய பங்குக்கு தரமான பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதை கொஞ்சம் பாருங்க. மத்திய அரசு நிதி வழங்கி மாநில அரசின் வழியே செயல்படுத்தப்படும் திட்டம் தான் பிரதமரின் வீடு திட்டம். பயனாளிகளை கண்டறிந்து மத்திய அரசின் நிதியை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசிடம் உள்ளது என்பதை கூட தெரியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பது வேதனைக்குரியது. கடந்த 2 ஆண்டுகளாக பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளை அம்மா அவர்களுக்கு வீடு கட்ட நிதியும் இடமும் வழங்காமல் அலைக்கழித்திருப்பது என்பது திமுக அரசின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு என்பது கூட தெரியாமல் அரசியல் செய்ய கிளம்பியிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியரிடம் கேட்ட பின்னர் வீடு கட்ட வெறும் 1 சென்ட் நிலத்தை மட்டுமே தாசில்தார் வழங்கியிருக்கிறார். அது குறித்து பலமுறை முறையிட்ட பின்னரும் அதற்கு எந்த தீர்வும் காணப்படாமல் புறக்கணிக்கப்படுகிறார் பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளை அம்மா அவர்கள். இவை அனைத்தையும் மறைத்துவிட்டு வெட்கமே இல்லாமல் ஸ்டிக்கர் ஒட்ட புறப்படுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இவை அனைத்தையும் மறைத்துவிட்டு வெட்கமே இல்லாமல் ஸ்டிக்கர் ஒட்ட புறப்படுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி தாறுமாறா போட்டு தாக்கியிருக்காரு அண்ணாமலை. அடுத்ததாக ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்களை குறித்து பார்க்கலாம். 17ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2020, 17ஆம் தேதி டிசம்பர் மாசம் 2020, ஒரு 3.5 3.75 வருஷத்துக்கு முன்னாடி கமல் என்ன போட்டிருக்காருன்றதை பாருங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை எம்ஜிஆராக பாவித்து நம்முடைய ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. அதாவது இந்த 2021 தேர்தலுக்காக இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்படிலாம் உணர்ச்சி பொங்க பேசிய கமல் அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காருங்கிறதையும் பாருங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மைய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ளும். 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதே. அதாவது ஒரு சீட்டு கூட இந்த 2024 தேர்தலில் நம்முடைய கமல்ஹாசன் அவர்களுக்கு திமுக ஒதுக்கல, தரல. 2025 மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படி மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு எதுக்குங்க கமல்ஹாசன் இத மாதிரி ஒரு கட்சியை நடத்துறீங்க? இந்த கட்சியை கலைச்சி போட்டு திமுக போய் சேர வேண்டியதானே? உங்களை நம்பி அவ்வளவு பேர் உங்க கட்சிக்கு வந்தாங்களே, அவளை நீங்க இப்ப ஏமாத்துறதா தானே அர்த்தம். இவர் கண்டிப்பா இந்த தேர்தலில் நிப்பாரு, அவருக்கு ஆதரவாக நம்ம வேலை பார்க்கலாம், கண்டிப்பா இவரை நாம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற கனவோட இருந்த இந்த மக்கள் நீதி மைய மையத்தினுடைய தொண்டர்களை இப்படி ஏமாத்திருக்கிறீங்களே கமல். வைகோ இருக்கார் இல்லையா, வைகோ இந்த மதிமுக கட்சியினுடைய தலைவர், அவருக்கு கூட ஒரு சீட்டு கொடுத்துக்கிறாங்க, அவருக்கு கூட ஒரு சீட்டு கொடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் கமல்ஹாசன் அவர்களை பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த திமுக மற்றும் மக்கள் நீதி மைய கட்சியினுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையை கொஞ்சம் பாருங்க. நாடாளுமன்ற தேர்தல் 2024 திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மைய கட்சி தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று 9/3/2024 கலந்து பேசியதில் 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மைய கட்சியினர் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்வதெனவும், வருகிற 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கமல்ஹாசன் தலைவர் மக்கள் நீதி மய்யம், மு.க. ஸ்டாலின் தலைவர் திமுக. 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல இவர் என்னெல்லாம் பேசினாரு, கையில ஒரு டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு டிவி எல்லாம் போட்டு உடைச்சு என்னென்ன ஆட்டம்லாம் ஆடினாரு. ஏதோ ஒரு மேடையில ஊழல் கட்சிகள் கூட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் கூட்டணி வைக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு கட்சியை தொடங்கினேனா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்ல, ஒரு படி மேல போயிட்டு திமுகவையும் கருணாநிதியும் அசிங்கப்படுத்துறதுக்கு ஸ்டாலின்னு சொன்னாலே போதும், வேற எதுவும் பண்ண வேணாம், ஸ்டாலின்னு சொன்னாலே போதும், அது அசிங்கப்படுத்துற மாதிரி தான் அப்படின்னு மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இப்படிலாம் பேசிட்டு இருந்த கமல்ஹாசன் அவர்கள் இப்ப பாருங்க அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி போயிருக்காரு. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே தலா 2 சீட்டு ஒதுக்கி இருக்காங்க திமுக. அதே மாதிரி விசிகாவிற்கும் 2 சீட்டு ஒதுக்கி இருக்காங்க, மதிமுகவுக்கு 1 சீட்டு ஒதுக்கி இருக்காங்க, இன்னும் சில கட்சிகளுக்கு 1 சீட்டு ஒதுக்கி இருக்காங்க. ஆனா கமல்ஹாசன் அவர்களுக்கு நோ சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களை நினைச்சா பாவமா இருக்குன்னு சொல்ல தோணவே இல்லை, சத்தியமா சொல்ல தோணவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு போதாது, இன்னும் நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. நீங்க இன்னும் அனுபவிப்பீங்க, அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க என்ன கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் ஆடினீங்க, எவ்வளவு ஆட்டம் ஆடினீங்க, அதுக்கெல்லாம் நீங்க அனுபவிக்க வேணாம். அனுபவிப்பீங்க கமல், அனுபவிப்பீங்க, இன்னும் நிறைய அனுபவிப்பீங்க. கமலோட இந்த பரிதாப நிலையை பார்த்து நடிகை கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. கன்னத்தில் விழுந்த அறை, கமலுக்கு கஸ்தூரி சூடு, திமுகவுக்கு கமல் விலை போனதில் ஆச்சரியம் இல்லை, இவ்வளவு மலிவாக விலை போனதுதான் ஆச்சரியம். ஒரே ஒரு ராஜ்யசபா சீட், இது மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்பிக்கையுடன் மையத்தில் இணைந்தவர்கள் கன்னத்தில் விழுந்த அறை, நடிகை கஸ்தூரி. நான் முன்னவே சொன்ன பாத்தீங்களா, இந்த கமல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவரை நம்பி நிறைய பேர் கட்சியில போய் சேர்ந்திருப்பாங்க. பட் அவங்க எல்லாருமே இந்த கமல்ஹாசன் அவர்கள் ஏமாத்திருக்காரு, ரொம்ப ஏமாத்திருக்காரு. இது பரவாயில்லங்க, நம்ம தினமா இருக்கார கமல்ஹாசன் அவர்கள் மீது என்ன வன்மத்துல இருந்தான்னு தெரியல, இப்படி ஒரு போஸ்ட் போட்டு பங்கமா கலாசி விட்டான். அதையும் கொஞ்சம் பாருங்க. யூட்டன் போட்டு டேபிளை உடை.
டேபிளை உடைச்சி எல்லாம் வீணாங்கோபால். வரும் லோக்சபா தேர்தலில் கமல் போட்டியிடவில்லை, ஒரே ஒரு ராஜ்யசபா சீட் மட்டும்தான் என அறிவிப்பு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் மக்களே அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க இல்லையா? இதுல ஒவ்வொருத்தனும் கமெண்ட் பண்ணியிருந்தான் பாருங்க. அதை மட்டும் கமல் பார்த்தாரு, தும்ப புள்ள தூக்கு மாட்டி தூங்குவாரு. அது மாதிரியான கமெண்ட்ஸ் தான் அதுல ஃபுல்லா போட்டு வச்சிருக்கானுங்க. கமல் அவர்கள் கடந்த காலங்களை பேசியிருப்பாரு பாருங்க, இந்த வீராப்பா உணர்ச்சி பொங்க அப்படிலாம் அது எல்லாத்தையுமே போட்டு இப்படிலாம் பேசின ஒரு மானஸ்தனை நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? அவனை தான் நான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், அவன் எங்க இருக்கானே தெரியல, அவனை நீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கமலை போட்டு கலாச்சிட்டு வராங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அடடே, சிட்டிங் எம்பிக்கு அறிமுக விழா. ராமநாதபுரம் தொகுதியின் தற்போதைய எம்பியும் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியின் வேட்பாளருமான நவாஸ் கனிக்கு அறிமுக கூட்டம் நடத்தப்பட்டது சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. நவாஸ் கனி அவர்கள் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா தான் இருக்காரு. அவர் ஏதோ புதுசா இப்பதான் இந்த தேர்தலை சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அறிமுக கூட்டம் வேற நடத்தி வச்சிருக்காங்க. அதை கலாய்க்கிற மாதிரிதான் தினமலர் இப்படி ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. முன்னாள் சிறப்பு டிஜிபி தலைமறை, டிஜிபியே தலைமறைவா? பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் தொடர்புடைய முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தலைமறைவு என போலீஸ் அதிகாரிகள் தகவல். சிறப்பு டிஜிபி தலைமறைவு, இத மாதிரியான ஒரு செய்தியை நான் இப்பதான் என் வாழ்க்கையில முதல் தடவையா பாக்குறேன். அடுத்ததாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுக அரசை நோக்கி கேள்விகள் எழுப்புறாங்க இல்லையா, கேள்வி 100 அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்ல அதுல இன்னைக்கு 61வது கேள்வியை தான் பார்க்க போறோம். பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் 124 விசைப்படகிற்கு வழங்கப்படும் மானிய விலை டீசல் 1800 லிட்டர் என்பது 2000 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும். இதே போல் கட்டுமரம், நாட்டு படகு, ஃபைபர் படகு இவற்றிற்கு தற்போது வழங்கப்படும் எரிபொருள் அளவு 300 லிட்டர் என்பது 400 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும் என்றீர்களே, எப்போது உயர்த்தி வழங்குவீர்கள்? பதிலுக்காக காத்திருப்போம், கேள்விகள் தொடரும் அப்படின்னு போட்டு அந்த 124வது வாக்குறுதியும் ஆட் பண்ணிருக்காங்க. விசைப்படகிற்கு வழங்கப்படும் மானிய விலை டீசல் 1800 லிட்டர் என்பது 2000 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும். இதே போல் கட்டுமரம், நாட்டு படகு, ஃபைபர் படகு இவற்றிற்கு தற்போது வழங்கப்படும் எரிபொருள் அளவு 300 லிட்டர் என்பது 400 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும். இப்படி இது மாதிரிலாம் வாக்குறுதியா கொடுத்திருக்காங்க. திமுக வாக்குறுதிகளா பாருங்க, உண்மையிலேயே செம்மையா இருக்கு. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஏன் அவங்க இது மாதிரியான வாக்குறுதிகளை செயல்படுத்தாம விட்டாங்கன்னு தெரியல. இதையும் நம்பி ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா மக்கள், அவங்க ஏன் இதை குறித்து கேள்விகள் எழுப்பலன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அந்த மக்களுக்கு இந்த வாக்குறுதிகள்லாம் திமுக கொடுத்துருக்காங்கன்றது தெரியுமான்னு தெரியல, உண்மையிலே தெரியல. தெரிஞ்சிருந்தா மக்கள் இது குறித்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவு மக்கள் கிட்ட இது போய் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு அப்படியே ஓட்டு போட்டு போயிட்டாங்க பொழுது என்னன்னு புரியல, என்னன்னு உண்மையிலேயே புரியல. பார்ப்போம் இது குறித்து என்ன பதில் சொல்ல போறாங்க திமுக தரப்புல இருந்து அப்படிங்கிறத பார்ப்போம். 60 கேள்வி வரைக்கும் கேட்டிருக்காங்க, அதுக்கே பதில காணோம். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறாங்க? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஸோ அவ்வளவுதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.